குருநாதர் சித்துயோகியாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இது கடகராசிக்குள்ள பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனி சக்கை புலி பிழிந்து கொண்டிருக்கிறது. கடகராசியில் புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து இந்த வாரத்திலிருந்து விடுபட போகிறீர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனியின் வேலை இனி தொடங்கப் போகிறது. இது போன்ற பயமுறுத்தக்கூடிய ஜோதிடர்கள் செயல்களை நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த அஷ்டம சனியிலிருந்து தங்களின் உற்ற நண்பன் யார், தங்களுக்கு யார் உதவுவார்கள் போன்ற அறிமுகங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும். ஜாமீன் கையெழுத்து போடுவது, வண்டி வாகனங்களில் செல்வது போன்ற இடங்களில் பாதுகாப்பாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவது, வேலையில் மாற்றம், சம்பள உயர்வு என்று அதிக ஆசைப்படும் அனைவருக்கும் இந்த அஷ்டம சனி நஷ்டத்தையே கொடுக்கிறது. பேராசைப்படாத யாரையும் அஷ்டம சனி ஒன்றும் செய்வதில்லை. அஷ்டம சனி என்றாலே பயந்து கொள்ள வேண்டியதில்லை. கடகராசிக்காரர்களுக்கு அதிகம் ஜோதிடம் பார்க்க வருபவர்களே இப்பொழுது கடகராசிக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். கணவன் மனைவியில் இருந்த பிரிவினைகள் ஒன்று சேருவதற்கான மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. தொழிலில் புதிய தொழில்களில் யாரும் முதலீடு செய்ய வேண்டாம். தினசரி அழியக்கூடிய பால், காய்கறிகள் தொழிலில் நீங்கள் முதலீடு செய்யலாம். புதிய தொழில்களில் அதிகமாக முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். பொது மக்களிடையே பொது வாகனங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை கொள்ளுங்கள். உங்களது சனியின் தாக்கம் குறைவதற்கு உங்களது ராசிநாதனான சந்திர பகவானை வழிபடுங்கள். நவகிரகங்களில் சந்திர பகவானை வழிபட்டு உங்களுக்குடைய பிரச்சனைகளை அந்த சந்திர பகவானிடம் வேண்டி குறைத்துக் கொள்ளுங்கள். பங்குனி மாதம் முழுவதும் இந்த கடகராசிக்கு ஒரு மிக சிறப்பான மாதமாகவே இருக்க போகிறது. தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அதிகம் கவனம் செலுத்தி தேர்வு எழுத வேண்டும். அஷ்டம சனியின் தாக்கம் சற்று சோம்பலைத்தான் கொடுக்கும். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மிகவும் கவனமாக இந்த தேர்வினை எழுத வேண்டும். பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மிகுந்த கவனத்தோடு இந்த எக்ஸாமை எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள். நன்றாக இருப்பீர்கள்.